வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரக்கூடியது நூடுல்ஸ் தாங்க. இந்த நூடுல்ஸை வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட போகிறாங்க அப்படின்னா பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா நீல வாக்கில் சேர்த்துக்கோங்க. பார்க்கும்போது அழகாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோடைய கலர் நல்லா முழுமையாக மாறினதுக்கப்புறம் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு பேக்கெட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மசாலா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போது வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பொதுவாக நூடுல்ஸில் வந்து உப்பு இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓரமாக ஒதுக்கி விட்டுருங்க. ஒதுக்கி விட்டுட்டு இதில் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் தனியாக வந்து கடாயில் வந்து பாப்கார்ன் மாதிரி நல்லா கிண்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஏழு வேளை பார்க்காம இந்த கடாயிலே முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. முட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். இந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணியாக பிடிக்கும், ஜூஸியாக பிடிக்கும் அப்படின்னா இதில் வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ட்ரையாக செய்கிறேன், அதனால் மூணு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கொதிக்க விடுங்க. மசாலா வந்து ஒரு செகண்ட் மட்டும் கொதிச்சா போதும், ரொம்ப மலமல்லாம் கொதிக்க வேண்டாம். நூடுல்ஸ் மசாலா வந்து மூணு பாக்கெட்டுக்கு மூணு பாக்கெட் நூடுல்ஸ் மசாலா இருந்தது, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். லைட்டாக கொதிச்சா போதும், ரொம்பலாம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா சாஃப்டாக வெந்துடும். நூடுல்ஸை வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பிகினராக இருந்தீங்கன்னா ரொம்ப வேக வச்சிடாதீங்க, அது கொல கொலன்னு சாப்பிட்றதுக்கே அவ்வளோக்கு விருப்பப்பட முடியாது. அதனால முக்கால் சதவீதம் வேக வச்சா போதும், முழு சதவீதம் வேக வைக்க வேண்டாம். முக்கால் சதவீதம் வெந்தால் தான் திகட்டாமல் இருக்கும் நூடுல்ஸு.
இந்த மாதிரி நல்லா மசாலா கூட நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் நல்லா வேகட்டும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துக்கு வெந்தால் போதும், அதிகமாக வேக வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியான மசாலா சேர்த்து நீங்களும் நூடுல்ஸு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர்.